இந்தியாவில் ஆங்கில மொழியின் முக்கியத்துவம் என்ன, ஆங்கில மொழி எப்படி இந்தியாவுக்கு வந்தது, எதனால் வந்தது, ஹிந்தி திணிப்பால் ஏற்படும் விளைவுகள் என்ன, தமிழக அரசு ஏன் இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறது, இந்தி திணிப்பிற்கு எதிரான வாதங்கள் எங்கு இருந்து தொடங்குகிறது, தமிழக அரசியல் வரலாற்றில் மொழிக்கான முக்கியத்துவம் எங்கு இருந்து ஆரம்பிக்குதுன்னு விரிவா பார்க்கலாம். மொழி ரீதியாக பார்க்கும்போது ஆங்கில மொழி இந்தியாவின் ஒரு முக்கிய இணைப்பு மொழியாக இருக்கக்கூடியது. உலகத்தில் அதிகம் பேசப்படுற மொழின்னு பார்த்தா அது ஆங்கிலம்தான். இந்தியா ஒரு கூட்டு சமூகமாகத்தான் இருந்திருக்கிறது. அதாவது மகாராஷ்டிராவில் மராட்டி, கர்நாடகாவில் கன்னடம், கேரளாவில் மலையாளம் என்று அனைத்து மாநிலங்களும் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு சமூகமாக இயங்குகிறது. இந்தியாவில் 1500க்கும் மேற்பட்ட மொழிகள் புழக்கத்தில் உள்ளதா சொல்லப்படுகிறது. அதில் 22 மொழிகள் அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக உள்ளது. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு பொது மொழியாக வருவதற்கான காரணம் ஆராய்ச்சி, அறிவியல், தொழில்நுட்பம், வர்த்தகம் போன்ற பல்வேறு துறைகளில் முக்கிய பங்கு வகிப்பதால் கல்வி, வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்வது, முக்கியமாக ஒரு தகவல் தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் தேவையான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவை தாண்டி மற்ற நாடுகளுக்கு சென்றால் அங்கு ஆங்கிலம் ஒன்றே முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் ஆங்கிலம் இல்லை அப்படி என்றால் அது பல துறைகளில் சிக்கல்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இது அனைத்து நாடுகளில் உள்ள ஒருமைப்பாட்டை பாதிக்க செய்யும். உலகத்தில் எங்கெல்லாம் திணிப்பு அடக்குமுறை தொடங்க ஆரம்பிக்கிறதோ அங்கெல்லாம் எதிர்ப்பும் புரட்சியும் கண்டிப்பாக கிளம்பும். அதுவும் முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு என்றாலே கடுமையான எதிர்ப்பு மட்டுமல்லாமல் மொழி போராகவும் வெடித்து அதனால் பல உயிர் இழந்துள்ளதை நாம் அறிவோம். தமிழ் காக்கும் மொழி போரில் மாணவர்கள், இளைஞர்கள் என இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி சிறை தண்டனை அனுபவித்தும் தீக்குளித்தும் நஞ்சுண்டும் குண்டடிப்பட்டும் பலியான தமிழர்கள் பல நூறு பேர். தமிழ் மொழி காக்க நம் முன்னோர்கள் செய்த தன்னலமற்ற பங்களிப்பை நினைவு கூறும் நாளாக ஜனவரி 25ஆம் தேதி மொழிப்போர் ஈக்கியர் நாள் என்று உயிர் நீத்த தியாகிகளுக்கு இந்த தினத்தில் அஞ்சலியும் செலுத்தப்படுகிறது.